ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா அளவைகள் பயிற்சி 2.4 மேற்சிந்தனை கணக்குகளில் ஒன்பதாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஒன்பதாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறான்? ஒரு வட்ட வடிவ திடலை சுற்றி வட்டப்பாதை அமைக்கப்படுகிறது. அதன் வெளிப்புற மற்றும் உட்புற வட்டங்களின் பரப்பளவு முறை 1386 மீட்டர் ஸ்கொயர், 616 மீட்டர் ஸ்கொயர் எனில் வட்டப்பாதையின் அகலத்தையும் பரப்பளவையும் காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ பாருங்கள், இது வெளிப்புற பரப்பளவு வட்டத்தின், இது உட்புற வட்டத்தின் பரப்பளவு சொல்லிடுங்க. அப்போ இதுலேருந்து பரப்பளவுலேருந்து ஆரம் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு அதுலேருந்து பெரிய ஆரத்துலேருந்து சின்ன ஆரம் நீங்கள் கழிச்சிட்டிங்கன்னா அதுதான் அதோட. அப்போது இது கொஷினில் கொடுத்துக்கிறது எழுதுங்க. ஃபர்ஸ்ட்டு வட்ட பாதையின் வெளிப்புற பரப்பளவு is equal to 1386 metre square. அப்போ வெளிப்புறம்னா கேபிட்டல் ஆர், அப்போ pi r square is equal to 1386 metre square. அப்போ இது ஃபஸ்ட்டு சமன்பாடுன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது வட்ட பாதையின் உட்புற பரப்பளவு is equal to எவ்வளோ சொல்லுங்கள்? 616 மீட்டர் ஸ்கொயர். அப்போ இது ஸ்மால் ஆர், அப்போ pi r square is equal to 616 metre square. அப்போ இது ரெண்டாவது சமன்பாடாக வச்சுக்கோங்க. வட்டப்பாதையின் பரப்பளவும் கேட்டுக்கிறாங்க, அகலமும் கேட்டுக்கிறாங்க. அப்போ இதுலேருந்து இது நீங்கள் கழிச்சிட்டிங்கன்னா வட்டப்பாதையின் அளவு உங்களுக்கு கழிச்சிடும் பரப்பளவு. அப்போ இதுலேருந்து இது கழிக்கணும். அப்போ பாருங்கள், தேர்ஃபோர் வட்ட பாதையின் பரப்பளவு is equal to pi r square கழித்தல் பை ஆர் ஸ்கொயர் சதுர அலகுகள். அப்போ இதோட பை ஆர் ஸ்கொயர் என்ன சொல்லியிருக்காங்க? 1386 கழித்தல் இது பார்த்தீங்கன்னா 616. அப்போ கழிச்சிங்கன்னா பாருங்கள், 1386லேருந்து 616, 6ல் 6 போச்சுன்னா 0, 8ல் 1 போச்சுன்னா 7, 3ல் 6 போகாதுங்களா, அதனால இது 1 கொடுத்தீங்கன்னா 13ல் 6 போச்சுன்னா 7. அப்போது 770ன்னு வருதுங்களா. அப்போது 770 மீட்டரில் இருக்கிறதுனால மீட்டர் ஸ்கொயருன்னு வரும். அப்போது இதோட பரப்பளவு அதுதான். அப்போது தேர்ஃபோர் வட்ட பாதையின் பரப்பளவு is equal to 770 metre square. அதுக்கப்புறம் அகலம் தானே கேட்டுக்கிறாங்க. அகலத்தோட கண்டுபிடிக்கணும்னா இதோட பரப்பளவுலேருந்து ஆர் நம்ம கண்டுபிடிச்சிட்டு பெரிய ஆர்லேருந்து சின்ன ஆர் நீங்கள் கழிச்சிட்டிங்கன்னா அதுதான் இதுக்கு ஆன்சர். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்லேருந்து இதுலேருந்து இலிருந்து எனது pi r square is equal to 1386 metre square. அப்போது பையோட மதிப்பு 22/7, 6 தான் தெரியாது, அதனால் அது அப்படியே இருக்கட்டும். 1386. அப்போ இது இந்த சைடு வந்துச்சுன்னா தலைக்கீழாக மாறிடுமா? அப்போ 6 ஸ்கொயர் is equal to 6 தலைக்கீழாக மாறும் 7/22. அப்போ 11ஆல் நீங்கள் வகுத்தீங்கன்னா பாருங்கள், 2 11 2 11 22, இல்லை ஒரு முறை மீதி ரெண்டுனா 22 28. அப்போது 2 முறை வரும். 28ல் 22 போச்சுன்னா 6, 66னா 6 முறை வரும். அப்போ 126. அப்போது இது ரெண்டாம் வாய்ப்பில் அடிச்சிங்கன்னா ஓர் ரெண்டு ரெண்டு, மறுபடியும் 6 2 12, இந்த 6 பார்த்திங்கன்னா 3 2 6. அப்போது 63, இங்கே 7 மீறுதுங்களா? அப்போது 6 ஸ்கொயர் is equal to 63 பெருக்கல் 7. காரணிப்படுத்துனீங்கன்னா பாருங்கள், 63 3ஆல் வகுத்தினா 2 3 6, 1 3 3, மறுபடியும் 3ஆல் பண்ணிங்கன்னா 7 3 21. அப்போது 7 இருக்குது. அப்போ இங்கே ஃபஸ்ட்லேருந்து ஒரு 7 இருக்குதுங்களா? அப்போது 6 ஸ்கொயர் is equal to 3 பெருக்கல் 3 பெருக்கல் 7 பெருக்கல் 7ன்னு வரும். அப்போது ரெண்டு ரெண்டு நம்பராக இருக்கிறது நம்ம ஸ்கொயராக எழுதலாமா? 3 ஸ்கொயர் is equal பெருக்கல் 7 ஸ்கொயர். அப்போது 6 ஸ்கொயர் is equal square பொதுவாக இருக்குன்னா வெளியே எடுக்கலாமா? அப்போது 3 பெருக்கல் 7 ஹோல் ஸ்கொயர். அப்போது ஸ்கொயர் ஸ்கொயர் கேன்சல் ஆயிடுச்சுன்னா 6 is equal to 3 பெருக்கல் 7. அப்போது 6 is equal to 3 7 பார்த்தீங்கன்னா 21. அப்போது 21 மீட்டர். அப்போ கேபிட்டல் ஆர் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ ஸ்மால் ஆர் கண்டுபிடிக்கணும். அப்போ ஸ்மால் ஆர் வந்து 2ன்னு எடுத்திருக்கோமா? அப்போது 2 இலிருந்து pi r square is equal to 616 metre square. அப்போது பைக்கு பதிலாக 22/7, ஆர் தான் கண்டுபிடிக்கணும், 6 ஸ்கொயர் 616. அப்போது இது இந்த சைடு வந்துச்சுன்னா தலைக்கீழாக மாறிடும். அப்போது 6 ஸ்கொயர் is equal to 616 பெருக்கல் 7/22. அதில் அடிச்சிங்கன்னா பாருங்கள், 11 2 22, இது 3 2 6, 1னா 0 சேர்த்துக்கோங்க. அப்போ 16னா 8 முறை, அப்போ 308. அதுக்கப்புறம் பாருங்கள், மறுபடியும் 11ஆல் அடிச்சிங்கன்னா ஒரு 11 11, இல்லை 22னா ஒரு முறை, 30ல் 22 போச்சுன்னா 8, அப்போ 88, 8ல் 8 முறை வரும். அப்போ 18, அப்போ 18 பெருக்கல் 7, அப்போ 6, அப்போ 28ன்னு வரும். அப்போ 28ஆல் நீங்கள் காரணி பட்டிங்கன்னா 1 4 14, 14ல் மறுபடியும் 2ஆல் பண்ணிங்கன்னா 7 2 14. அப்போ 2 இதில் இருக்குது, இங்கே ஒரு 7, இது ஒரு 7னா அப்போது 6 ஸ்கொயர் is equal to 2 பெருக்கல் 2 பெருக்கல் 7 பெருக்கல் 7. அப்போது 6 ஸ்கொயர் is equal to 2 இருக்கிறதுனால 2 ஸ்கொயர் பெருக்கல் 7 2 இருக்கிறதுனால 7 ஸ்கொயர். அப்போது 6 ஸ்கொயர் is equal to 2 பெருக்கல் 7 ஹோல் ஸ்கொயர். அப்போ ஸ்கொயர் ஸ்கொயர் கேன்சல் ஆயிடுச்சுன்னா 6 is equal to 2 பெருக்கல் 7. அப்போது 6 is equal to 2 7 எவ்வளோ? 14. அப்போ மீட்டர். அப்போ கேபிட்டல் ஆர் என்ன கண்டுபிடிச்சோம்? 21 மீட்டர். அப்போது அதுலேருந்து இது நீங்கள் கழிச்சிடணும். அப்போ பாருங்கள், வட்ட பாதையின் அகலம் is equal to capital R கழித்தல் ஸ்மால் ஆர் அலகுகள். அப்போது கேபிட்டல் ஆர் என்னது 21, ஸ்மால் ஆர் 14. அப்போது 21ல் 14 போச்சுன்னா 7, அப்போ 7 மீட்டர். அப்போ கடைசியாக தேர்ஃபோர் வட்ட பாதையின் அகலம் is equal to 7 metre. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ஒன்பதாவதுக்கு ஆன்சர். பரப்பளவும் நம்ம ஃபஸ்ட்லேயே கண்டுபிடிச்சிட்டோம், அதுக்கப்புறம் அகலம் கூட கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?